Welcome to Bala wire bags. இப்போ வந்து ரீசெண்டாக எனக்கு நிறைய ஃபோனும் சரி வாட்ஸ்அப்பும் சரி, அக்கா உங்களோட வருமானம் என்ன, இந்த தொழிலில் வந்து வருமானம் இருக்கா இல்லையா அப்படின்னாங்க. நானும் ஒரு குழப்பமா இருந்துச்சு, என்னடா ஒரு வாரமாவே நமக்கு இந்த ஃபோன்களே வருது, ஏன் பிள்ளைங்க அப்படி கேட்குறாங்க அப்படின்னு, ஏன்பா அப்படின்னு. அப்போ ஒரு சில சேனல்களை வந்து தொழில பயங்கர லாபம் வருதுன்னு சொல்றாங்க, ஒரு சில சேனல்ல லாபமே இல்லை, இது வேஸ்ட்டுன்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னாங்க. இதுக்கு என்னோட கருத்தை நிறைய பேர் கேட்குறீங்க, என்னை மதிச்சு நிறைய பேர் இந்த கருத்து கேட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஃபோன்ல நான் அவங்களுக்கு என்ன சொன்னனோ அதை அவங்களுக்கு நான் இந்த வீடியோல சொல்லிடுன்றக்கான இந்த வீடியோ. இந்த தொழில் வந்து நான் வந்து இப்போ ஆரம்பிக்கல, நான் ஏற்கனவே சொன்னதான், நான் ஸ்கூல்ல வந்து 6வது படிக்கும்போது கத்துக்கிட்டதா இந்த கூட. ஸ்கூல்ல 6th standard படிக்கும் போது என்ன ஸ்கூல்ல வந்து அப்ப நம்மளோட டைங்கள்ல வந்து இது வந்து தையல் டீச்சர் வந்து நமக்கு சொல்லி தருவாங்க, ஒரு பார்ட்டாவே இருந்துச்சு. இப்ப ஸ்கூல்ல இருக்கான்னு எனக்கு தெரியல. அப்ப நான் கத்துக்கிட்டது 10வது முடிக்கும் போது, ஸ்கூல் 10வது நான் முடிச்ச பிறகு ஸ்கூல் லீவ் டயத்துல எங்க தெருவுல வந்து ஒருத்தர் வந்து கூடை பின்னுறதுக்கு கொடுப்பாரு. அவர்கிட்ட 5 ரூபாய்க்கு, அன்னைக்கு நிலைமை இந்த கூடை பின்னா 5 ரூபா கூலி தருவாங்க. ஃபர்ஸ்ட் 2 ரூபாய் 3 ரூபாய் தான் இருந்துச்சு, 5 ரூபா தான் ஞாபகம் வருது எனக்கு. 5 ரூபா தருவாங்க. அந்த 5 ரூபா கூலிக்கு தான் பின்னி. அந்த லீவ் வந்து நமக்கு கரெக்டா வந்து ஒரு 70 நாள் வரும். +1 ஓப்பனிங் வரைக்கும் 70 நாள் லீவ் வரும். அந்த 70 நாள்ல நான் வந்து கூட பின்னி சம்பாரிச்ச காசுன்னா 850 ரூபா. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் ஒரு உண்டியல்ல போட்டு சேர்ற கூலியை வச்சு 850 ரூபா முதல் என்னோட ஒரு வருமானம்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த 850 ரூபா அதை வந்து மறந்துடக்கூடாதுன்னு எங்க அப்பா வந்து அதை செலவு பண்ணார். எனக்கு ஒரு டைட்டன் வாட்ச் வாங்கி கொடுத்தாரு. வாட்ச் எனக்கு வாட்ச்னா ரொம்ப பிடிக்கும், அதனால அதை வாங்கி கொடுத்தாரு. அது இன்ன வரைக்கும் நான் அதை பத்திரமா வச்சிருக்கேன். ஏன்னா அதை என்னோட முதல் வருமானத்துல வாங்கின பொருள்ன்றதுனால அந்த இதை நான் வச்சிருக்கேன். என் பேரன் பேத்திகளுக்கும் காட்டணுன்றக்காண்டி நான் வச்சிருக்கேன். ஒரு சின்ன வருமானம். அதுக்கப்புறம் +1 +2 முடித்தோம். +2 முடிச்சதுக்கப்புறம் எனக்கு படிப்புல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. உண்மையில வெளிப்படையா சொன்னா படிக்கணும்னு அந்த இதெல்லாம் இல்லை. அந்த இதில் கொஞ்சம் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிதான் எனக்கு மண்டையில இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம கூட பின்னோம். கூட வந்து ஒருத்தவங்ககிட்ட வயர் வாங்கி ஃபர்ஸ்ட் பின்னேன். அதுக்கப்புறம் நானே மதுரை பஜாருக்குள்ள போய் ஒரு சில கடையில வயர் வாங்கிட்டு வந்து பின்னி அதே கடையில பஜார்ல அதே கடையில ஒரு 10 கூடை கொடுத்து அன்னைக்கு என்னோட வருமானம், அன்னைக்கு ஒரு நாள் வருமானம், அந்த அதாவது ஒரு வாரம் ஃபுல்லா பின்னி நானும் அம்மா போய் கொடுத்தப்போ 200 ரூபாய் பணம் கிடைச்சு. 1000 ரூபாய்க்கு வயர் வாங்கி அந்த கூடை 1200 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணி 10 கூடைய திருப்பி அந்த 1200 ரூபாய்க்கு வயரா வாங்கிட்டு வந்து தான் நான் திரும்பி ஆரம்பிச்சேன். அப்படி ஆரம்பிச்சதா என் தொழில் கிட்டத்தட்ட 20 வருஷத்தை தாண்டிட்டேன். நான் 20க்கு மேலே தாண்டிட்டேன் இந்த தொழில. லாபம் இருக்கா இல்லையான்றது வந்து நம்ம எடுத்துக்கிற விஷயம் தாங்க. இன்னைக்கு வந்து நம்ம இப்ப காலையில இருந்து சும்மா உட்காந்துருக்கீங்க, வீட்டு வேலையை முடிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு யாராவது ஒரு 10 ரூபா தருவாங்களா?
10 ரூபா வச்சுக்கோங்கன்னு யாராவது தருவாங்களா? தரமாட்டாங்க, கண்டிப்பா தரமாட்டாங்க. காலையில இருந்து வீட்டு வேலையை முடிச்சுட்டு நம்ம வேஸ்டா நேரத்தை வந்து வேஸ்ட் ஆக்க கூடாதுன்றது என்னோட ஒரு மைண்ட்ல இருக்க ஒரு விஷயம். அந்த வேஸ்ட் ஆக்குற நேரத்தை நமக்கு பிரயோஜனப்படுத்துங்க. ஒரு கூடை பின்னா இந்த கூடை வந்து பின்றோன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில ஏரியாக்கள் இந்த கூடைக்கு 100 ரூபாயும் கூலி தருவாங்க, 60 ரூபாயும் கூலி தருவாங்க, 50 ரூபாயும் தருவாங்க, அந்த மாதிரி தருவாங்க. அந்த 60 ரூபா 50 ரூபா இன்னைக்கு நம்ம கிடைக்கும்ல. ஒரே நாள்ல 60 ரூபாய் போட்டுடலாமான்னு கேக்குறீங்க, இல்ல ஒரே நாள்ல 100 ரூபாய்க்கு போட்டுடலாமான்னு கேக்குறீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம வேலைக்கு நான் என்னைய வச்சு சொல்றேன், யாரையுமே சொல்லல. நான் 12வது படிச்சிருக்கேன், எனக்கு என்ன வேலை தருவாங்க? நான் இன்னைக்கு வேலைக்கு கிளம்பி போனா எனக்கு என்ன வேலை தருவாங்க? ஏதாவது ஒரு கடையில வந்து என்ன ஒரு கணக்கு எழுதுனா, ஒரு ட்ரெஸ் கடைக்கு போனா துணி எடுத்து காட்டலாம், இந்த மாதிரி என்னோட வேலை. எனக்கு என்ன ஒரு 8000 ரூபாய் சம்பளம் தருவாங்களா? அவ்வளவுதான். ஆனா இதே அந்த 8000 ரூபாய் நம்ம வீட்டுல சம்பாதிக்கணும்னா வேலைக்கு போறதை நினைச்சுக்கணும். முதல்ல வேலைக்கு போறதை நினைச்சு காலையில வீட்டு வேலையை முடிச்சு 9 மணிக்கு 10 மணிக்கு நம்ம வேலைக்கு போறதை நினைச்சு 10 மணிக்கு உட்காந்து அதே 6 மணி வரைக்கும் இந்த கூடை நீங்க பின்னுங்க, நீங்க முடிச்சிருவீங்க. சும்மா அதாவது மேலோட்டமா பேசக்கூடாது, முடிச்சிடலாம், கண்டிப்பா அதை முடிச்சிடலாம், முடிக்க முடியாதுன்னு இல்லை. நேரத்தை வேஸ்ட் ஆக்க கூடாது. நான் ஸ்கூல்ல இருக்கும்போது படிக்கும் போது ஒரு பேராகிராஃப் படிக்கிறேன்னா டைம் பார்ப்பேன், ஹாஃப் அன் ஹவர்ல அந்த பேராகிராஃப் படிக்கணும். இந்த கூட என்னோட டைமிங்ல நான் ஒரு 2 மணி நேரத்துல பின்றக்கூடாது அப்படின்றப்ப அந்த 100 ரூபாய் எனக்கு எவ்வளவு நேரத்துல கிடைக்குது? 2 மணி நேரத்துல கிடைக்குது. அப்ப நான் ஏஜ்ல பின்னும் போதெல்லாம் 2 மணி நேரத்துல முடிச்சேன். இப்ப வந்து எனக்கு இந்த போன் அட்டன் பண்றதுக்கே நான் ஒரு நாள் பத்த மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளவு ஆர்டர் எடுக்கிறோம். நம்ம தொழில்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டே தான் போறோம், வளர்ச்சி அடையலன்னு இல்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வயர் வாங்கி பின்னணும், நிறைய கம்பெனில வயர் வாங்கி பின்னணும். இன்னைக்கு ஒரு கம்பெனி வச்சிருக்கோம்னா எப்படி சொல்றது, இது அடுத்த நிலைமை தான், வளர்ச்சி தான் அடைஞ்சிருக்கோம். இதுல லாபம் இருக்கா இல்லையான்றது நிறைய கேள்வியா கேக்குறீங்க. அதான் சொல்றேன், நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? ஒரு டிகிரி முடிச்சுட்டு என்னால வேலைக்கு போக முடியல, 2 கை குழந்தைகள் இருக்கு, எனக்கு கால் ஹேண்டிகேப்பா இருக்கு, என்னால வேலைக்கு போக முடியல, தாராளமா இதை பண்ணலாம். நானும் ஒண்ணுன்னு சொல்லிடுறேன், நான் இது மட்டும் பண்ணலைங்க. நான் வந்து கல்யாணம் முடிச்ச புதுசுல எனக்குமே இந்த பொருளாதார தட்டுப்பாடு நிறைய வந்துச்சு. அப்ப நம்ம இந்த கூடை மட்டும் பின்ன மட்டும் முன்னேற முடியாதுன்னு நினைச்சு மெழுகுவர்த்தி பிசினஸ், மெழுகுவர்த்தி ட்ரைனிங் போய் ஒரு சர்டிபிகேட் வாங்கி மெழுகுவர்த்தி ஊத்துனேன். ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருந்தேன், கடை வந்து 3 வருஷம் வச்சிருந்தேன். கட்டப்பை வந்து மதுரையில அப்பதான் ரீசெண்டா நிறைய கடைகள் இருந்துச்சு, பெரிய பெரிய அந்த கடைகளுக்கு வந்து கட்டப்பை எடுக்க தைக்கிற கான்ட்ராக்ட் எடுத்தேன். எல்லாமே தான் பண்ணேன். ஆனா வந்து நான் கொஞ்சம் யோசிக்கவே இல்லை, எல்லாமே பண்ணா நம்ம பெரிய ஆளாயிருவோம்னு நினைச்சு அங்கங்க குழி தோண்டின மாதிரி தான் எந்த இடத்துல எனக்கு தண்ணி கிடைக்கல. நல்லா திருப்பி யோசிச்சு எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட் இது, இதுலயே நல்லா ஆழமா தோண்ட தோண்டதான் தண்ணி கிடைக்கும். சும்மா வந்து அங்கிட்டு தோண்டி இங்கிட்டு தோண்டி அரையும் குறையுமா தோண்டி எதுலயுமே நிறைய காஸ்ட் இல்லை, லாஸ் ஆனதான் மிச்சம். அப்ப இந்த தொழில உங்களுக்கு லாஸ் இல்லையான்னு நினைக்காதீங்க. நாங்க வயர் பிசினஸ் அதாவது கூட பின்னுற வரைக்கும் ஓரளவு நல்லா தான் வந்தோம். கம்பெனி ஆரம்பிச்சப்பட்ட ஏகப்பட்ட நஷ்டம், 1 2ன்னு நான் சொல்ல முடியாது, ஏகப்பட்ட நஷ்டம். ஓட்டவே தெரியாம வயர் ஓட்டி ஏகப்பட்ட நஷ்டம். என் வீட்டுக்காருக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு உடல்நிலை சரியில்லை. கம்பெனி வச்ச புதுசுல எப்படி வயர் விற்கணும்னு தெரியல. கேட்டவங்களுக்கெல்லாம் வயர் கொடுத்து கூட கொடுத்து அதுல நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க. ரொம்ப நான் வந்து மனசு வருத்தப்படுறது, தஞ்சாவூர்ல செல்வின்ற ஒரு பொண்ணுக்கெல்லாம் வந்து லாக்டவுன் டயத்துல வருமானம் இல்லை, ரோட்ல அந்த கூடையை போட்டு தஞ்சாவூர் அரண்மனைகிட்ட ரோட்ல போட்டு கூட வைப்பாங்க. அக்கா எனக்கு கூட கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சரி, ஒரு நம்பிக்கையின் பேர்ல அந்த அக்கான்னு கூப்பிட்ட மரியாதைக்கு கூட கொடுத்துக்கிட்டு வார வாரம் 10,000 20,000 கூட கொடுத்து அந்த ஒரு லாஸ்ட் 20,000 கூட எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் இல்லை, எதுவுமே இல்லை, எந்த கான்டாக்டும் இல்லை. எங்களால் அவங்கள இது பண்ண முடியல. எனக்கு போய் தேடி அவங்ககிட்ட பணம் வாங்க போக நேரம் இல்லை. அவங்களும் நான் என் ஃபோனை எடுக்கிறதே இல்லை. ஏமாற்றம் தான். இந்த மாதிரி சின்ன சின்ன ஏமாற்றம் தான் இருக்கு. தொழில நஷ்டம் இருக்கு. எவ்வளோ லாபம் இருக்கோ அதுல 10% நஷ்டம் இருக்கு. ஒரு சிலர்லாம் அக்கா உங்களுக்கு கொரியருக்கு நாங்கள் 700 ரூபா போட்டிருக்கோம், ஒரு 150 ரூபா கொரியருக்கு நான் அனுப்ப மாட்டோமா, வயரை அனுப்பிடுங்க போடுங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இல்லைன்னுலாம் சொல்லலை. வயர் அனுப்பினப்புறம் அந்த ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது மாதிரி லிஸ்ட் வச்சிருக்கேன். நான் யாரால ஏமாற்றம் அடைஞ்சேன் அந்த லிஸ்ட் வச்சிருக்கேன். நான் அதை வந்து பெருசா நினைக்கல. கடவுள் இருக்காரு, நம்மளை ஏமாத்திட்டு அவங்க ஈஸியா நினைச்சுக்கலாம், கடவுள் இருக்காரு. இதெல்லாம் இந்த கூட பின்னிருக்காங்கன்னா இந்த மாதிரி பின்னி கொடுத்தாங்க. அவங்களுக்கு உடம்பு முடியல. இப்ப வந்து ரீசெண்டா வந்து சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல், அதோட எனக்கு அவசரம்னு சொல்லி பின்னி கொடுத்தாங்க. அவங்க எவ்வளவு உடம்புலயே பின்னி கொடுத்துருப்பாங்க. அந்த பாவம் தான் சும்மா விட்டுருமா. கூடையை வாங்கிட்டு ஏமாத்திடலாம், வயரை வாங்கிட்டு ஏமாத்திடலான்ற நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சேனல்ல ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, பணம் வாங்கிட்டு எதையுமே ரைட்டு, உண்மைதான். பணம் வாங்காம தயவு செஞ்சு யாருமே சின்ன சின்ன சேனல் வச்சிருக்கோங்க. அதையும் கேட்டிருக்கேன். அக்கா என்கிட்ட சாம்பிள் ஒரு கூட கேட்டாங்க, இதை பார்த்துட்டு உனக்கு 100 கூட ஆர்டர் தரேன். தயவு செஞ்சு அந்த முட்டாள்தனத்தை செய்யாதீங்க. அப்படி செய்யறவங்க யாருமே வந்து திருப்பி அந்த கூடைக்குரிய அமௌண்ட் நமக்கு வரவே வராது. உங்கள்கிட்ட ஆர்டரா பணம் போட்டா பொருளை அனுப்புங்க, பணம் போடாம யாருக்குமே பொருளை அனுப்பாதீங்க. அதுவுமே ஒரு வகையில் நஷ்டம் தான். அதுக்கப்புறம் கம்பெனி வச்சு கொஞ்சம் நஷ்டப்பட்டுட்டு அப்புறம் அப்பயும் நிறைய கேட்டு எங்க ரிலேஷன்லயே நிறைய வந்து பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. இது எழுத்து மூட்டி போக வேண்டியதானே, எது எதுக்கு இப்படி.